நாட்டின் சிறந்த கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசை பட்டியலில் சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்பக் கழகம் சிறந்த பொறியியல் கல்லூரியாகவும் ஒட்டுமொத்த பிரிவில் முதலிடத்தையும் பெற்றுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான இந்திய கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலை மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இன்று வெளியிட்டார். இந்த ஆண்டு பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், ஆராய்ச்சி நிறுவனங்கள், பொறியியல், மேலாண்மை, மருந்தகம், மருத்துவம், பல் மருத்துவம், சட்டம், கட்டடக்கலை மற்றும் திட்டமிடல், விவசாயம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய துறைகள், திறந்தவெளி பல்கலைக்கழகங்கள், திறன் பல்கலைக்கழகங்கள் மற்றும் மாநில பொது பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட பதினேழு பிரிவுகளில் தரவரிசை பட்டியல்கள் வெளியிடப்பட்டன. அதில் இந்தியாவின் சிறந்த பொறியியல் கல்லூரியாக சென்னை ஐஐடி மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளது. மேலும் ஒட்டுமொத்த பிரிவிலும் முதலிடம் பெற்றுள்ளது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஆராய்ச்சியில் பெங்களூரு ஐஐஎஸ்சி முதலிடம் பெற்றுள்ளது. கட்டடக்கலை மற்றும் திட்டமிடலில் ஐஐடி ரூர்க்கி முதலிடத்தை பிடித்துள்ளது. புதுமை பணியில் ஐஐடி பாம்பே முதலிடத்தையும் சிறந்த கல்லூரியாக இந்து கல்லூரியும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது.